சாஸ்திரங்களிலே காட்டப்பட்ட உண்மை, சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான் என்பது நமது ஞானகுரு காட்டிய அந்த அருள் வழியில் நாம் இந்த தியானத்தில் கூடுமான வரை எந்த அளவிற்கு நாம் புருவ மத்தியிலே நம்முடைய நினைவுகள், குறிப்பாக கண்ணினுடைய நினைவுகள் நம் புருவ மத்தியிலே நிலைத்து நின்று அந்த புருவ மத்தி வழியாகவே நம் எண்ணங்கள், நினைவுகள், நம்முடைய சொல், செயல் அனைத்துமே இருக்கும் என்றால் அந்த சாஸ்திரப்படி சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான். அதாவது இங்கே சுட்டு பொசுக்கி விடுவான் என்பது இது எதை குறிக்கிறது என்றால், ஞானிகளால் மகரிஷிகளால் கொடுக்கப்பட்ட வேகா நிலை. மனிதனை, மனித உடலை தீயிலே, இந்த உடலை அதிலே தூக்கி போட்டோம் என்றால் உடல்கள் கருகுகின்றது, உணர்வுகளும் கருகுகின்றது. ஆனால் இந்த உயிர் அழிவதில்லை. கருகிய உணர்வு கொண்டுதான் அது வெளியே செல்லுகின்றது. அது உடலின் இயக்கத்தால் ஏற்படக்கூடிய நிலைகள். அதையே நாம் இங்கே உடலை தூக்கி நெருப்பிலே போடுகின்றார்கள். இங்கே நமது குருநாதர் கண்ணின் நினைவை நம் உயிருடன் ஒன்றும்படி சொல்லுகின்றார். ஏனென்றால் இந்த உயிர் அது நெருப்பாக இருக்கின்றது. நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் புறத்திலே புறநிலைகள் செலுத்தப்படும் பொழுது இந்த உயிருடைய இயக்கத்தை நாம் அறிவதில்லை. அதனால்தான் சிவன் நெற்றி கண்ணை திறந்தால், இங்கே திறந்தால் என்று சொல்லப்படும் பொழுது அதனுடைய உள்ளர்த்தம் நம் கண்ணின் நினைவுகள் புருவ மத்திக்கு வர வேண்டும். வெறுமன புருவ மத்திக்கு வருவதல்ல. அந்த உயிர் நெருப்பாக, ஒளியாக, கடவுளாக, தெய்வமாக, ஆண்டவனாக நம்மை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றான். இந்த உடலை அவன்தான் இயக்கிக் கொண்டிருக்கின்றான், நம்மை அவன்தான் வழிநடத்தி கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்து அந்த உணர்வோடு நாம் புருவ மத்தி வழியாக நினைவை இந்த செலுத்தக்கூடிய ஒரு பழக்கம் வரும் பொழுது அந்த சுட்டு பொசுக்கி விடுவான் என்பதுடைய அர்த்தமாக நாம் வீட்டிலே சமையல் செய்வது போன்று நாம் கண்ணிலே உற்று பார்த்தாலும் சரி, செவிவெளி கேட்க நேர்ந்தாலும் சரி, மற்ற எந்த வகையிலும் புறத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே நம் புலனறிவுகளால் வந்தாலும் சரி, நம் சுவாச நிலை கூடி வந்தாலும் சரி, வேறு எந்த வகையிலும் வந்தாலும் சரி, இந்த சிவன் நெற்றிக் கண்ணை திறந்தால் என்று சொல்வது போன்று கண்ணின் நினைவை புருவ மத்திக்கு கொண்டு வந்து அந்த உணர்வோடு அருள் உணர்வுகளை சுவாசிக்கப்படும் பொழுது வருவது அனைத்தையுமே இந்த உயிர் அதை வேக வைத்து விடுகின்றது. தீயிலே தூக்கி போட்டால் உடலை எப்படி அந்த தீயானது வேக வைக்கின்றதோ, இங்கே நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்தையுமே அது வேக வைத்து பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் எந்த அகஸ்தியன் விண்ணினுடைய ஆற்றலை தனக்குள் இயங்கக்கூடிய உயிரின் உண்மை நிலைகளை உணர்ந்து அதை அவன் சுவாசிக்கும் பொழுது அந்த உயிர் வழியாக அவன் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அனைத்துமே இந்த உடலிலே அது வேகா நிலையாக எல்லா அணுக்களையுமே உயிரை போன்றே அது உருவாக செய்ததோ, உடல் பெறும் உணர்வுகளை அந்த நஞ்சான நிலைகளை அது எப்படி அந்த நஞ்சை ஒடுக்கிடும் சக்தியாக வந்ததோ, எந்த ஒரு பயிரினமாக இருந்தாலும் அதிலே விளைந்து வரக்கூடிய அந்த மணிகள் நெல்லாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த தானியங்களாக இருந்தாலும் சரி, அதை நாம் வேக வைத்து விட்டால் அதை மீண்டும் மீண்டும் மண்ணிலே நாம் ஊண்டினோம் என்றால் முளைக்காது. இது போன்றுதான் நாம் சுவாசிக்கக்கூடிய ஒவ்வொரு உணர்வையும் மகரிஷிகள் ஞானிகள் உணர்வுகளை நாம் இந்த உயிர் வழியாக புருவ மத்தி வழியாக அதை நாம் எடுத்து அந்த உயிர் வழியாக கொண்டு வந்து சதா நம்முடைய நினைவுகள் அந்த உயிரோடு ஒன்றிடும் நிலையாகவே நாம் அதைத்தான் இப்பொழுது இந்த தியானத்திலே கண் கருமணிகள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நமது குரு உபதேசித்த உணர்வுகளை மீண்டும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வந்து கண்ணிலே அதை பதிவாக்கி கண்ணோடு சேர்ந்த காந்த புலனை அதை ஈர்க்கும்படியாக அதன் வழி நினைவினை புருவ மத்திக்கு நாம் கொண்டு வந்து அதன் வழி நாம் எந்த உணர்வுகளையும் சுவாசிக்கக்கூடிய, தான் உயிர் வழி சுவாசம் என்று சொல்வது, அந்த சுவாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் அதான் இப்பொழுது நாம் பயிற்சியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு நாம் செயல்பட்டோம் என்றால் வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த உணர்வும் இந்த உயிர் வழியாக வந்து அது வேக வைக்கப்படும் பொழுது அந்த உயிரோடு ஒன்றிய உணர்வாகவே நாம் இந்த உடல், அதாவது உயிரால் உருவாக்கப்பட்ட ஆலயம் என்று அது ஆலயமாக மாறுகின்றது. உயிர் எப்படி உள் நின்று இயக்கக்கூடிய ஈஸ்வரன் ஈசன் என்று சொல்லுகின்றமோ அதை போன்று இந்த உயிர் வழி நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகளும் உயிரை போன்றே ஒளியின் உணர்வாக மாறுகின்றது. என்றால் அகஸ்தியன் தாய் கருவிலே பெற்ற சக்தியின் துணை கொண்டு இதைத்தான் விண்ணினுடைய ஆற்றலாக பல கோடி பல கோடி மின்னல்களை, அதாவது இங்கே மின்னல்கள் என்று சொல்வது உயிர் உருவாக காரணமான நட்சத்திரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த கதிரியக்க சக்திகளைத்தான் அவன் பல கோடி மின்னல்களை நுகர்ந்தான் என்று குரு உபதேச வாயிலாக கொடுக்கின்றார்கள். அந்த உயிர் சக்தியை அவன் நுகரப்படும் பொழுதுதான் இந்த உடலில் உருப்பெற்ற அனைத்துமே உயிரை போன்றே ஒளியாக மாறினதான் வேகா நிலை என்று சொல்வது. ஆக உடல், இந்த உடலிலே உருப்பெற்ற உணர்வுகள் இந்த பூமியுடைய ஈர்ப்பிலே சுழலப்படும் பொழுது அதையே உணர்வை நாம் எடுத்து வளர்த்தோம் என்றால் அது சாகா கலையாகின்றது. ஏனென்றால் உடல் பெறும் உணர்வுகள், இந்த உடலை வளர்த்த உணர்வுகள், இதற்குண்டான சத்து இந்த பூமியிலே தான் இருக்கின்றது. ஆக அதையே மீண்டும் எண்ணி நாம் சுவாசித்தோம் என்றால் அது சாகாக்கலை. ஆனால் அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உடலின் இயக்கத்தால் நாம் எடுக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே புவியின் ஈர்ப்பின் பிடிப்பில் அதை சுவாசிக்கப்படும் பொழுது அதே உணர்வுகள் தான் உயிரால் சமைக்கப்பட்டு அதையே நமக்குள் உருவாக்குகின்றது. ஆனால் இதையே உயிருடன் ஒன்றி, ஏனென்றால் உயிர் நட்சத்திரங்களுடைய கதிரியக்கங்களாலும் வியாழன் கோளுடைய சக்தியாலும் சூரியனிலே உருப்பெற்ற பாதரசத்தினாலும் ஒன்றுக்கொன்று எதிர்மறையாகி கதிரியக்க சக்தியின் ஒரு இயக்க சக்தியும் சூரியனுடைய பாதரசத்தினுடைய சக்தியும் ஒன்றுக்கொன்று எதிர்மறையாகும் பொழுது அதிலேதான் துடிப்பாகி நெருப்பாகி எதையுமே அழித்திடாத சக்தியாக உயிர் இருக்கின்றது. ஆக உயிர் உருவான அந்த சக்தியை உயிர் வழியாக உயிரோடு ஒன்றி நாம் எடுக்கப்படும் பொழுது நாம் அந்த உயிர் எப்படி வேகா நிலையாக நெருப்பாக ஒளியாக இருக்கின்றதோ ஆக உடல் பற்று கொண்டு உடலிலே உருப்பெற்ற உணர்வு கொண்டு நினைவை செலுத்தப்படும் பொழுது உடல் பெறும் உணர்வாக இந்த உடலிலே உயிரால் உருவாக்கப்படுகின்றது. அதையே மாற்றி உயிரோடு ஒன்றி உயிர் எந்த நெருப்பாக ஒளியாக ஜோதியாக அழியாத நிலை இருக்கின்றதோ அதையே நாம் கண்ணின் நினைவு கொண்டு புருவ மத்தி வழியாக, இதைத்தான் குருநாதர் பிருகு என்று சொல்லப்படும் பொழுது அவர் மூன்று காலில் தவம் செய்தார், கடும் தவம் செய்தார் என்று சொல்வார். இங்கே மூன்று கால் என்று சொல்வது இரண்டு கண்களுடைய நினைவு புருவ மத்திக்கு வரும் பொழுதுதான் மூன்று கால் என்று சொல்வது. இதை அகக்கண் என்றும் சொல்லலாம். ஆகையினால் தான் இந்த கண்ணினுடைய நினைவு என்பது மிகவும் முக்கியம். நாம் துருவ நட்சத்திரத்தை நினைக்கலாம், இந்த உறுப்பிலே படர வேண்டும் என்று நினைக்கலாம். அதே சமயத்தில் இப்படி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வேறு நினைவுகளும் வரலாம். இதையெல்லாம் சிறுக சிறுக நாம் இந்த புருவ மத்தி வழியாகவே, ஏனென்றால் நாம் கடவுள் ஆண்டவன் என்று அதற்கு எப்படி ஒரு உணர்வு நமக்கு வருகின்றதோ, இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் குரு ஒரு உபதேசத்திலே உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு ரோஜா, அந்த ரோஜா பூவினுடைய மனத்தையும் ரோஜாவையும் திரும்ப திரும்ப ஆயிரம் முறை ஐயாயிரம் முறை இப்படி திரும்ப திரும்ப எண்ணினால் அந்த ரோஜாவே உங்கள் கண் புலன் அறிவிலே தத்ரூபமாக அது நாம் இப்பொழுது எப்படி இங்கே ரோஜா இல்லை என்றாலும் நாம் கற்பனை என்று சொல்லுகின்றோம். ஆனால் இதையே ஆயிரம் முறை ஐயாயிரம் முறை திரும்ப திரும்ப அதை ஒரே நிலையாக எண்ணினோம் என்றால் அந்த ரோஜாவை இங்கே கண்ணுக்கு காட்சியாக நிதர்சனமாக தெரிய வரும் என்று சொல்லி என்றால் இது நம் கண்ணின் நினைவு உயிரோடு ஒன்றி அது சிருஷ்டிக்கப்படும் பொழுது அந்த அலைகளை இழுத்து குவித்து அந்த ரோஜாவை இங்கே படமாக கொண்டு வருகின்றது. இதை போன்றுதான் இந்த உயிர் எப்படி ஒளியாக இருக்கின்றதோ, உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றியவர்கள் துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலங்களாக எப்படி இருக்கின்றார்களோ அந்த உணர்வோடு நாம் மீண்டும் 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 நம் கண்களின் நினைவு, அந்த கண்களின் நினைவு தான் மிகவும் முக்கியம். கண்களின் நினைவை அதன்பால் செலுத்த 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 இந்த உயிருடைய உணர்வு அது எப்படி நெருப்பாக ஒளியாக அழியாத நிலையில் இருக்கின்றதோ, இதை உணர்ந்தவர்கள், இந்த ஆற்றலை வளர்த்தவர்கள் விண்ணிலை துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலங்களாக விண்ணிலை எப்படி வாழ்கின்றார்களோ, நம் புருவ மத்தியையும் அந்த துருவ நட்சத்திரத்தையும் இந்த கண்ணின் நினைவு கொண்டு மீண்டும் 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 அதையே எண்ணி அதையே சுவாசித்து அதையே புருவ மத்தி வழியாக கொண்டு வரும் பொழுது அந்த வேகா நிலை அடையக்கூடிய தான் சிவன் நெற்றி கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான். இங்கே சுட்டு பொசுக்கி விடுவான் என்று சொல்வது நாம் வெறுமன பக்தி மார்க்கத்திலோ மற்ற நிலைகளோ அவன் தீமைகளை சுட்டு பொசுக்கி விடுவான், தீமையானவற்றை அழித்து விடுவான் என்று நாம் பக்தியில எண்ணுகின்றோம். ஆனால் அதனுடைய உள்பொருளை இங்கே சுட்டு பொசுக்கி விடுவான் என்று சொல்வது இந்த உடல் பெறும் உணர்வுகள் அனைத்துமே ஒளியாக நெருப்பாக அழியாத நிலைகளாக உருவாக்குதல் என்பதுதான் இதனுடைய பொருள். நாம் எந்த சாஸ்திரம் இப்ப நமது குருநாதர் நமக்கு சொல்லி இருக்கின்றார். ஆனால் நம் குருநாதர் சொல்லாத நிலைகளாக பழைய சாஸ்திரங்கள் இது எல்லாமே எடுத்து பார்த்தால் இது எல்லாமே இந்த புருவ மத்தியைத்தான் குறிப்பிட்டு தவம் இருந்தார்கள். இந்த புருவ மத்தியிலே தான் நினைவை செலுத்தும்படி சொன்னார்கள் என்று சாஸ்திரங்கள் அனைத்திலுமே இது உண்மை. அதனால்தான் சிவன் நெற்றி கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான் என்று நாம் மனிதனுக்கு அடுத்த நிலை நமது குருநாதர் நமக்கு உரைகள் என்று இன்றைய செயல், அதாவது நாம் மனித வாழ்க்கையிலே இன்றைய செயல்கள் நம்மை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்யுமா என்று உரைகளாக கேள்வி எழுப்பியது போன்று நாம் செயலாக அதைத்தான் இப்பொழுது தியானம் என்று சொல்லுகின்றோம். ஆக அந்த செயலைத்தான் நம் கண்ணின் நினைவை புருவ மத்தியிலேயே நிலைநிறுத்தும், அந்த புருவ மத்தி வழியாகவே நினைவை விண்ணிலே செலுத்தும், அந்த புருவ மத்தி வழியாகவே துருவ நட்சத்திரத்தை ஈர்க்கும் பழக்கமாக உணர்வு பூர்வமாக ஒரு நாள் ஏற்கனவே சொன்னதை திரும்பவும் ஞாபகப்படுத்தினேன். ஒரு ரோஜாவை ஐயாயிரம் முறை பத்தாயிரம் முறை நினைவு செலுத்தினால் அது எப்படி தத்ரூபமாக கொண்டு வருகின்றதோ இதை போன்று நம் புருவ மத்தியில எண்ணக்கூடிய அந்த ஒரு பழக்கம், அந்த நெருப்பான ஒளியான துருவ நட்சத்திரம் எப்படி அகண்ட அண்டத்தில் வரக்கூடிய எந்த நஞ்சையும் அது எப்படி ஒளியின் சுடராக மாற்றுகின்றதோ, இந்த உயிரும் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய உணர்வும் இங்கே சிருஷ்டிக்கப்பட்டு நம் புருவ மத்தியிலே அந்த ஜோதி நிலையாக அதன் வழி நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே உயிரோடு ஒன்றி நாம் அந்த அழியா ஒளி சரீரம் பெறக்கூடிய அதை சிருஷ்டிக்கக்கூடிய சக்தியாக தான் சுட்டு பொசுக்குதல் என்று சொல்வது. இதேதான் மாரியம்மன் கோவிலிலும் அங்கே யம அக்னி என்று அங்கே யாக குண்டங்களை வைத்து தூபஸ்தூபி என்றும் இப்படி எத்தனையோ வகைகளில் அக்னி சக்தி என்றும் இதையெல்லாம் மறைமுகமாக காட்டியதனுடைய உட்பொருள் இதுதான். இங்கே வெறுமன சுட்டு பொசுக்குதல் என்றால் எதையோ அழிப்பது என்று பொருள் அல்ல. இந்த உடலை உருவாக்கிய அணுக்களை நாம் வேகா நிலை பெறச் செய்கின்றோம், உயிரோடு ஒன்றும்படி செய்கின்றோம், உயிரைப் போல ஒளியான அணுக்களாக உருவாக்குகின்றோம் என்பதுதான் பொருள். ஆகவே நாம் குருநாதர் சொன்னதை நினைவு கொண்டு வந்து நம் கண் கருமணிகளிலே இந்த நினைவாற்றலை கூட்டி நம் உயிர் எப்படி நெருப்பாக வேகா நிலையாக ஆண்டவனாக கடவுளாக இருக்கின்றான் என்பதை அந்த உணர்வோடு ஒன்றி நாம் நமக்குள் அந்த உயிர்தான் கடும் நெருப்பாக வெப்பமாக இருந்து உருவாக்குகின்றது, உருமாற்றுகின்றது, அணுக்களாக விளைய வைக்கின்றது என்பதை உணர்ந்து நாம் சுவாசித்த உணர்வு, இந்த பூமிக்குள் உருப்பெற்ற உணர்வு இங்கே உருவாக விடாதபடி உயிரை போன்றே ஒளியான நிலையாக உருவாக வேண்டும். அதைத்தான் சாஸ்திரங்களில் நமது குருநாதரும் சதுர்த்தி, சதுர்த்தி என்றால் நிறுத்தி என்று பொருள். ஆக இந்த உடல் வாழ்க்கையிலே வாழக்கூடிய நாம் மீண்டும் இன்னொரு உடலுக்கு வித்திடும் உணர்வுகள், அந்த வினைகள் இங்கே உருவாகக்கூடாது, அதைத்தான் நிறுத்து என்று சொல்லுகின்றனர். ஆக இந்த உடல் பெறும் உணர்வுகளை நாம் நிறுத்திடும் நிலையாக உயிர் வழியாக புருவ மத்தி வழியாக எடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்துவிட்டால், ஏற்கனவே நாம் சுவாசித்த பல கோடி சரீரங்களிலும் சரி, இந்த மனித வாழ்க்கையிலும் சரி, இது அனைத்துமே நாம் இப்பொழுது எடுக்கக்கூடிய இந்த பயிற்சி கண்ணின் நினைவை உயிரோடு ஒன்றி துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும் என்று என்ன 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 அந்த உணர்வுகளுக்கு ஆகாரம் இல்லாதபடி நம் ஈர்ப்பின் என்றால் நாம் ஈர்க்கவில்லை, அதை ஈர்க்காத பொழுது நம் பிடிப்பில் இல்லாது அது நகர்ந்து விலகுகின்றது. இந்த நகர்ந்து விலகும் பொழுது இத்தகைய உணர்வுகள் மற்றவர்கள் சுவாசிக்க நேர்ந்தால் அல்லது அவர்கள் அதை எண்ணினால் அவைகளுக்கு ஆகாரமாக போய் சேரும். ஆனால் தாவர இனங்களோ செடி கொடிகளுக்கு அருகிலோ இது செல்லாது என்று, ஏனென்றால் தாவர இனங்களில் உருப்பெற்ற அதனுடைய மனங்கள் தான் மனிதர்கள் சுவாசிக்கும் பொழுது எண்ணங்களாக குணாதிசயங்களாக உருவாகின்றது. ஆனாலும் நாம் இந்த மீண்டும் உடல் பெறும் உணர்வுகள் தீமை செய்யக்கூடிய நிலைகள் என்று சொல்கின்றமே, இத்தகைய உணர்வுகள் மனிதனால் சமைக்கப்பட்ட பின் இது எதுவுமே தாவரங்கள் அருகிலே செல்ல முடியாது. இத்தகைய உணர்வுகள் அங்கே சென்றால் அது விரட்டி அடித்துவிடும், அதற்கு அருகிலே செல்ல முடியாது என்று சொல்கின்றார். ஆக இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மனித உடல் பெறும் உணர்வுகள் தான் இந்த பூமியிலே அதிக அளவிலே சுழன்று கொண்டிருக்கின்றது. அதை மாற்றிடும் நிலையாகத்தான் சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான் என்று நமக்கு இதை வழிகாட்டி உடல் பெறும் உணர்வுகளை நாம் இவ்வாறு வேக நிலைப்படுத்தும் பொழுது இப்படி நாம் ஒருவர், நம்மை சார்ந்தவர்கள், இப்படி இந்த உலக மக்கள் அனைவருமே இதை செயல்படுத்தும் பொழுது இந்த உணர்வுகள் மனிதர்கள் வாழக்கூடிய இந்த இடத்திலே அதற்கு ஜீவன் இல்லாதபடி இடமே இல்லாதபடி வரும் பொழுது இந்த பூமியிலே ஆதியிலே முதன் முதலில் உருப்பெற்றது கடல். கடல் நீர் கடுமையான உப்பின் தன்மை கொண்டது. அந்த கடல் நீரில் இருந்துதான் ஜீவராசிகளும் சரி தாவர இனங்களும் சரி உருப்பெற்றது. ஆக எங்கிருந்து இது முதன் முதலில் ஜனனமானதோ, நாம் ஈர்க்க மறுத்த இந்த தீய வினைகள் என்று எதை உடல் பெறும் உணர்வுகள் என்று சொல்லுகின்றோமோ, இது அனைத்துமே நாம் அனைவருமே இதை ஈர்க்க மறுக்கப்படும் பொழுது அந்த கடல் அலைகள் என்றால் குருநாதர் இதையெல்லாம் தெளிவாக கோகர்ணத்தில் வைத்து ஈஸ்வரப்பட்டர் அவருக்கு உணர்த்திய நிலைகள்தான் இந்த கடல் அலைகள் எவ்வாறு இழுக்கின்றது. ஆனால் நாமும் கடல் அலைகளுக்கு பக்கத்திலே இருந்தோம் என்றால் அந்த அனுபவங்கள் நமக்கு தெரியும். அலைகள் வந்து நம் மீது மோதுவாகத்தான் தெரியும். ஆனால் கவனம் இல்லாது இருந்தால் அது உள்ளேதான் நம்மை இழுத்துச் செல்லும். ஏன்னால் அதில் இருக்கக்கூடிய காந்தப்புலன் மிக மிக ஒரு சுழல் வட்டம் போன்றது.
அந்த கண்ணை யாரும் ஈர்க்கவில்லை என்றால் இந்த கடல் அலைகள் எப்படி நாம் அருகிலே சென்றால் இழுக்கின்றதோ இந்த அலைகளை இழுத்து தன்னுடைய மைய பகுதிக்கு சென்று முதலிலே எப்படி, அதாவது புதிதாக எப்படி உருப்பெற்றதோ இந்த தீய வினைகள் அனைத்தையுமே அந்த கடல் கரைத்து மீண்டும் வளர்ச்சி கொண்டான நல்வினைகளாக அது உருவாக்க செய்யும். ஏனால் இது சாஸ்திரப்படி உண்மை என்று குருநாதர் ஆணித்தரமாக சொல்லுகின்றார். என்றால் சாஸ்திரம் என்றால் இயக்கத்தின் பேருண்மைகளை வழி வழி கண்ட மெய்ஞானிகள் உணர்த்தியதுதான் இந்த சாஸ்திரம். அந்த சாஸ்திரப்படி தீமைகளை கரைக்கக்கூடிய சக்தி இந்த கடலுக்கு இருக்கின்றது. ஆகவே நாம் குருநாதர் காட்டிய அந்த அருள்வழியில் நாம் அதைத்தான் தியானமாக எடுக்கின்றோம். அதையே இன்னும் உணர்வு பூர்வமாக நம் உயிரோடு ஒன்றி உயிர் எப்படி அது வேகா நிலை பெற்றிருக்கின்றதோ, அழியாத நிலையில் இருக்கின்றதோ அதை எண்ணி அந்த உணர்வோடு நாம் நினைவை துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலங்களின் நினைவை செலுத்தி அந்த உயிர் வழியாக எடுக்கக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு பயிற்சி அந்த உணர்வு பூர்வமாக வந்தால் இந்த உணர்வுகள் அனைத்துமே ஒளியின் சுடராக மாற நாம் வேகா நிலை பெற ஏதுவாகும். அதாவது இந்த கண் கருமணிகள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை மீண்டும் மீண்டும் பதிவாக்கி மீண்டும் மீண்டும் அங்கே கண்ணின் நினைவுகளுக்கு இதை கொண்டு வர சொல்லுவதனுடைய நோக்கமே அதுதான். இந்த கண்ணின் நினைவு கொண்டுதான் நாம் புருவ மத்திக்கும் கொண்டு வர முடியும், உயிருடன் ஒன்ற முடியும். ஆக அது புறக்கண்ணாக இருக்கின்றது, அதை நாம் அகக்கண்ணாக நெற்றிக்கண்ணாக நாம் கொண்டு வர வேண்டும். அதற்குத்தான் இந்த பயிற்சியை கொடுப்பது. ஆகவே நாம் தியானம் இருக்கும் பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம் அல்லது மேலே நினைவை செலுத்துகின்றோம் அல்லது துருவ நட்சத்திரத்தை எண்ணுகிறோம் என்று எத்தனையோ நிலைகள் இருந்தாலும் அந்த பிருகு மகரிஷியை பற்றி சொல்லும் பொழுது மூன்று கால் என்று அவர் என்ன சொன்னாரோ அதே போல நாம் தமிழ் மொழியில் ஆயுத எழுத்து என்று சொல்லியிருப்பார். கீழே இரண்டு புள்ளி மேலே ஒரு புள்ளி மையத்தில் வைத்து காட்டியது போன்று ஒரு முக்கோணம் போன்றுதான் அந்த முக்கோணத்தினுடைய மேல் பகுதிதான் திரு அண்ணாமலை. திரு அண்ணாமலை என்றால் இந்த உச்சியில் இருக்கக்கூடிய இந்த உயிர் தான். அது ரெண்டு கண்ணினுடைய நினைவும் புருவ மத்தி கொண்டு வந்து ஒரு முக்கோணம் போன்று உயிரோடு ஒன்றி அதன் வழி நாம் மேல் நோக்கி துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தினால் இதுதான் இந்த மூன்று கால் தவம் என்று பிருகுமா மகரிஷி சொன்ன குருநாதர் காட்டிய வழியினுடைய அந்த வழி தொடர். அதன் வழியே நாம் ஆதியிலே அகஸ்தியன் நுகர்ந்தது போன்று நாமும் விண்ணினுடைய ஆற்றலை பெற்று வேகா நிலை பெற முடியும். ஆக இங்கு தியானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அனைவரது கண் கருமணிகளிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர்ந்து அந்த வேகா நிலை பெறக்கூடிய அந்த ஆற்றல் மிக்க சக்தி, நாம் செய்யக்கூடிய தியானமே உயிரோடு ஒன்றி அந்த வேகா நிலை பெறும் சக்தியாக தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது கண் கருமணிகள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நாம் ஏங்கி இந்த உணர்வோடு ஒரு நிமிடம் தியானிப்போம். நம்முடைய தியானமே இதை போன்று உயிரோடு ஒன்றி துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி அந்த பேரருள் பேரொளி உணர்வுகளை நம் உயிரான ஈசனுக்கு அபிஷேகம் இத்தகைய செயல்தான் குருநாதர் உரைகள் என்று நம்முடைய இன்றைய செயல்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் நம்மை இணையச் செய்யுமா என்றால், இந்த அடிப்படையில் நம்முடைய செயல்கள் இருந்தால் நம்மை அந்த சப்தரிஷி மண்டலத்திற்குத்தான் இந்த உயிர் அழைத்துச் செல்லும். தான் வேகா நிலை என்று சொல்வது. அவை இவ்வாறு நாம் செய்யும் பொழுது இதிலே நமக்கு வேறு எந்த சிந்தனையும் இல்லை. அது வேண்டும், இது வேண்டும், அதுவாக வேண்டும், இதுவாக வேண்டும் என்ற நிலையெல்லாம் இல்லாதபடி உயிருடன் ஒன்றுகின்றோம், துருவ நட்சத்திரத்துடன் ஒன்றுகின்றோம். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி இந்த உயிரிலே உயிரோடு ஒன்றிய நிலைகளாக பெற வேண்டும் என்ற இந்த உணர்வு மட்டும்தான் எஞ்சி இருக்கின்றது. இந்த உணர்வு அந்த சுட்டு பொசுக்கி விடுவான் என்று சிவன் நெற்றிக்கண் என்று எதை குறிப்பிட்டார்களோ அது நம்மை வேகா நிலை பெறச் செய்யும். அதனுடைய உட்பொருளே இதுதான்.